வந்திருக்கேன். சேலம், நாமக்கல் எல்லா பக்கமே வந்திருக்கேன். பரமத்தி வேலூர் வந்திருக்கேன், வந்திருக்கேன், வந்திருக்கேன். பரமத்தி வேலூரில் என்னோடய ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அதனால் வந்திருக்கேன். கிட்டத்தட்ட மேக்சிமம் வந்து இந்த ஏரியா சரௌண்டரில் எல்லா பக்கமே போயிருக்கேன். நடராஜர் கோயில் போயிருக்கேன், கும்பகோணம் போயிருக்கேன், ரெண்டாவது வந்து இந்த வேளாங்கண்ணி போயிருக்கேன். மேக்சிமம் போயிருக்கேன். இன்னும் நான் போகாத ஊர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மதுரை, திருச்செந்தூர் இதெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். பெருந்துறை நான் போனதில்லை, ஆனால் அந்த வழியாக பஸ்ஸில் போயிருக்கேன். திருப்பூர் வந்திருக்கேன். திருப்பூரில் என் அண்ணனுங்க 2 பேர் இருக்காங்க, என் மாமா ஃபேமிலி ஒருத்தர் இருக்காங்க. திருப்பூர் நான் வந்திருக்கேன், வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன் அங்கே திருப்பூரில். நம்ம ஊரில் பொண்ணு வேணும் மம்மி. அதுதான்டா பிரச்சனை சங்கரு, பொண்ணு தான் கிடைக்க மாட்டேங்குது. மேரேஜ் பண்ண லாங் ஹேர் பொண்ணு வேணும் மம்மி. அது கஷ்டம். இப்போ இருக்க பொண்ணுகள்லாம் வந்து சும்மா அந்த இம்மா நீள முடி வச்சுருக்கிறதே பெரிய அதிசயம். லாங் ஹேர் வேணுன்னா ஒட்டு முடி வாங்கினா வாங்கி வச்சுக்கோ. ஒய்ஃபுக்கு ஒட்டு முடி வாங்கி கொடுத்துரு, அது லாங் ஹேர் பின்னி போடட்டும். எந்த நூற்றாண்டில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல போ. ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்கு. சரியா? வில்லன் எங்கே போனீங்க? ஆளை காணோம். நானே வந்து எங்கள் சின்ன மாமனாரோட பையனுக்கு பொண்ணு தேடிட்டுருக்கேன். இருக்கேன்க்கா. என்ன ஆனீங்க? மெசேஜே காணோம், அமைதி ஆயிட்டீங்க. பொண்ணு பார்த்துட்ருக்கேன். எங்கள் தாய் மாமனோட பையன், அவன் தான் வந்து எங்கள் ஜென்ரேஷனில் லாஸ்ட்டு. அவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டா அடுத்த ஜென்ரேஷன் என் பசங்க, அவங்களுக்கு ஒரு மேரேஜ் பண்ணலான்னு பார்த்தா இவனுக்கு ஃபஸ்ட்டு இன்னும் மேரேஜே ஆகலை. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாங்களும் ஒரு 3 வருஷமாக பொண்ணு பார்க்குறோம், ஒரு பொண்ணு கூட அமைய மாட்டேங்குது. மை டேடியோட தாய் மாமன் சன் திருப்பூர். திருப்பூரில் இருக்காங்களா? ஈரோடு கூட வந்திருக்கேன். இப்போ ஒரு 3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஈரோடு வந்து ஒரு வாரம் தங்கிட்டு வந்தேன்.
மேக்ஸிமம் வந்து நம்ம ஏரியா சரௌண்டரில் வந்து எனக்கு எல்லா ஊருக்கும் போயிருக்கேன், போயிட்டு வந்திருக்கேன். அடிக்கடி கோயிலுக்கெல்லாம் போனதில்லை, ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். ஏதாவது ஒரு வேலையாக போவேன் வருவேன். ஆனால் மற்றபடி வந்து கோயிலுக்கெல்லாம் அதிகம் போனதில்லை. நான் போன கோயில் எங்கள் குலதெய்வ கோயில் எல்லா பக்கம் போயிருக்கேன். கண்டிப்பாக பொண்ணு அமையும் மம்மி, நானும் ப்ரே பண்ணுறேன் மம்மி. கண்டிப்பாக கடவுளை கும்பிடுங்க. இப்போ லாஸ்ட்டாக கூட வந்து எங்கள் குலதெய்வ கோயில் எல்லா கோயிலுக்கும் கூப்பிட்டு போயிட்டு தான் வந்தோம் அவனை. ஆனால் ஆக மொத்தம் எங்கே அமைய மாட்டேங்குது. அவனை வச்சுக்கிட்டே அடுத்த சந்ததிக்கு பொண்ணு பார்த்துட்டா அப்புறம் அவனுக்கு வந்து பொண்ணு கிடைக்காது கஷ்டங்கிறக்காகவே நாங்கள் அவனுக்காகவே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஊத்துக்குளியில் இருக்கார் மம்மி my moms. அப்படிங்களா? பரவாயில்ல. சங்கர் வந்து நீ அந்த ஏரியா சரௌண்டரில் தான் இருக்கப்ப. 38 வயசு ஆகி போச்சா? என்னோட 4 வயசு கம்மியாக இருக்கிற. பரவாயில்ல விடு போ. வில்லன் என்ன பண்ணுறீங்க? பரவாயில்ல, இன்னைக்கு 40 நிமிஷம் லைவில் ஒரு பேடு கமெண்ட் கூட இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர்த்து லைவெல்லாம் போய் பார்க்கவே முடியலைங்க. ரொம்ப மனவேதனையாக இருக்குது. உட்காந்து பேசுகிறவங்களும் கெட்ட வார்த்தை தான் பேசுகிறாங்க. லைவில் வந்து.